சிவகிரியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஏராளமானோர் மனு கொடுத்தனர். தென்காசி மாவட்டம் சிவகிரி தேர்வு நிலை பேரூராட்சி சார்பாக தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமினை வாசுதேவ நல்லூர் யூனியன் சேர்மன் பொன் முத்தையா பாண்டியன் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். முகாமிற்கு சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவி கோமதி சங்கரி சுந்தரவடி வேலு தலைமை தாங்கினர். துணைத் தலைவர் லட்சுமி ராமன், நிர்வாக அலுவலர் வெங்கடகோபு உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் தென்காசி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார், சிவகிரி தாசில்தார் அப்துல் காதர், மாநில மருத்துவர் அணி துணை செயலாளர் டாக்டர் செண்பக விநாயகம், மருத்துவர் மணி மாவட்ட செயலாளர் டாக்டர் மணிகண்டன் மற்றும் வருவாய்த்துறை உள்ளிட்ட பதிமூணு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பொதுமக்களிடமிருந்து ஏராளமான மனுக்கள் பெறப்பட்டது.